தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அநேக நேரங்களில் நமக்கு கிடைக்கும் மரியாதையும் கனமும் புகழ்ச்சியும் நம்முடைய தாழ்மையை பொறுத்தும், மற்றவர்களை ஜனங்களை நாம் மதிப்பதை பொறுத்தும், மற்றும் நீதியாய் நேர்மையாய் உண்மையாய் பொய் உரையாமல் நடந்து கொள்ளும் விதத்தை பொறுத்தும் கிடைக்கிறது. ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராள் மரித்த பின் பிரேதத்தை அடக்கம் பண்ண ஏத்தின் புத்திரராகிய ஜனங்களுக்கு வந்தனம் செய்து, நான் உங்களிடத்தில் அந்நியனும் பரதேசியுமாய் இருக்கிறேன் என்று தாழ்மையான வார்த்தையை கூறி ஜனங்களிடம் பேசிய போது, ஏத்தின் புத்திரராகிய ஜனங்களும் ஆபிரகாமை மதித்து விலை கிரயமான தங்கள் நிலங்களை சாராளை அடக்கம் பண்ண இலவசமாய் தருவதாக கூறினார்கள். ஆனால் ஆபிரகாம் அந்த இடத்தை அதன் விலைக்கிரயமான நானூறு சேக்கல் நிறைவெள்ளி கொடுத்து தனக்கான கல்லறை பூமியாக வாங்கி பின்பு சாராளை அடக்கம் பண்ணினார். ஆபிரகாம் பிறரை மதித்து வாழ்ந்தவராக இருந்தார். இதுபோல நாமும் பரலோக தேவனுடைய எல்லா வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து நடந்து நம்மை தாழ்த்தி அவர் மனம் புண்படாதபடி எல்லா காரியத்திலும் நீதியாய் நேர்மையாய் உண்மையாய் நடப்போம் என்றால் பரலோக தேவனும் நமக்கு ஏற்றபடி மறு உத்தரவு கொடுத்து நம்மையும் மேன்மையாகவும் புகழ்ச்சியாகவும் பூமியில் கீர்த்தியாகவும் எல்லார் முன்பாகவும் உயர்த்தியும் மேன்மைப்படுத்தியும் வைப்பார். God bless you.